தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம வேதத்துல நிறைய இடங்கள்ல கனம் பண்றதை குறித்து நம்ம வாசிக்கிறோம். தேவனை கனம் பண்றது, பெற்றோர்களை கனம் பண்றது, மூப்பர்களை கனம் பண்றது, ஒருவர் ஒருவர் கனம் பண்றது, ராஜாக்களை கனம் பண்றது, இப்படி எல்லாம் வேதத்துல நிறைய கனம் பண்ற காரியங்களை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அதுல முக்கியமா பெற்றோர்களை கனம் பண்றதுதான் அந்த 10 கட்டளைகளிலேயே வாக்குத்தத்தத்தோடு கூடிய a commandment with a promise அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஆக இன்னைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியம், தேவனை கனம் பண்றது, பெற்றோர்களை கனம் பண்றது, இந்த ரெண்டு காரியத்துக்குள்ளதான ஆசீர்வாதங்களையும் கனவீனம் பண்றதுனால வரக்கூடியதான சாபங்களையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் ஒரு வசனத்தை முதல்ல நான் உங்களுக்கு வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலா போறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போம். 3வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிப்போம்.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமற் போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள். மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார்.
போதும். ஏசாயா 29:13 வாசிப்போம். ஏசாயா 29:13. இந்த இடத்துல நான் ஒரு வசனத்தை நல்லா கவனிக்கும்படி சொல்றேன். 8வது வசனம், This people honors me with their lips, but their heart is far away from me. பாருங்க, இந்த இடத்துல பெற்றோர்களை கனம் பண்றதை குறித்து தான் நம்ம இங்க வாசிக்கிறோம். பெற்றோர்களை கனம் பண்ணாத பொழுது தேவன் அதை எப்படி எடுத்துக்கிறார்னா, 8வது வசனத்துல என்ன வாசிக்கிறோம்னா, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமோ என்னை விட்டு தூரமா இருக்கிறது அப்படிங்கிறார். அப்படின்னா பெற்றோர்களை கனம் பண்ணாத பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் கனவீனம் பண்ணுகிறோம் என்று அவர் சொல்கிறார். இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், ஆனால் அவருடைய இருதயமோ என்னை விட்டு தூரமா இருக்கிறது. அப்படின்னா இருதயத்துல வந்து என்னை கனம் பண்ணல. அப்ப என்னுடைய வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை கனவீனம் பண்ணும் பொழுதெல்லாம் தேவனையே கனவீனம் பண்ணுகிறோம். பெற்றோர்களை கனவீனம் பண்ணும் பொழுதெல்லாம் அந்த கற்பனையை கொடுத்த தேவனையே கனவீனம் பண்ணுகிறோம். இதை நம்ம வந்து நல்லா விளங்கிக்கணும். இப்ப இந்த ரெண்டு காரியத்தை தான் நான் வந்து நம்ம தியானிக்கணும்னு நான் இன்னைக்கு நினைக்கிறேன். முதல்ல வந்து வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 10-11 வாசிச்சுட்டு அதுக்கடுத்து யாத்திராகமம் போவோம். வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 10-11
24 மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள்.
வாசிக்கணும். Worthy are you our Lord and our God to receive glory and honor and power. மகிமையும் கனமும் வல்லமையும் உமக்கே உரியது என்று சொல்லி எல்லாரும் 24 மூப்பர்களும் அவரை பணிந்து கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கு இருக்கிறதான எல்லா மகிமையும் அவருடைய பாதத்துல வைக்கிறாங்க. இப்ப தேவனை கனம் பண்றது அப்படின்னா என்ன? கனம்னு நான் சொன்னேன். ராஜாக்களை கனம் பண்ணுங்க, மூப்பர்களை கனம் பண்ணுங்க, சகோதரர்களை கனம் பண்ணுங்க, ஒருவர் ஒருவர் கனம் பண்றது முந்திக் கொள்ளுங்கள். இப்படிலாம் நம்ம வேதத்துல நிறைய வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். இப்ப கனம் பண்றதுன்னா என்ன அப்படின்னா, it is to hold in high respect, reverence and distinction. அதாவது ஒருத்தர் வந்து உயர்ந்த மரியாதையோடு கூட பேச்சிலையும் சரி, வார்த்தையிலையும் சரி, நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் சரி, மிக முக்கியமான ஒரு மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் கனம் பண்றது அப்படின்னு சொல்றோம். அப்ப தேவனை நம்முடைய இருதயத்துல கனம் பண்றோம் அப்படின்னு சொன்னா எப்படி கனம் பண்ணணும்? அதைத்தான் நம்ம யாத்திராகமத்துல வாசிக்கிறோம். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 2ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து தேவன் மீட்டு வரும் பொழுது அவர்கள் ஏராளமான தெய்வங்களை வழிபட்டு வந்தார்கள். ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஊர்ல ஒன்னொன்னுக்கு ஒண்ணு. இப்ப ஆரோக்கியமாதான்னு சொன்னாங்கன்னா ஆரோக்கியம் தருவாங்க அப்படின்னா ஆரோக்கியமாதாங்கிறாங்க, சகாயம் செய்வாங்க அப்படின்னு சகாயமாதாங்கிறாங்க. அது மாதிரிக்கே புறஜாதியாரும் கூட ஒவ்வொரு பேரை சொல்லி ஒரு தெய்வத்தை வச்சுக்கிறாங்க. யுத்தத்துக்கு போகும்போது அதுக்கு ஒரு தெய்வம், அவங்களுக்கு மழை வேணும்னா அதுக்கு ஒரு தெய்வம், சுகம் வேணும்னா அதுக்கு ஒரு தெய்வம், அப்படி ஒரு பல பேர்கள். அதே மாதிரிக்கு தான் இந்த எகிப்திலிருந்து வந்த ஜனங்கள் எகிப்துல ஏராளமான தெய்வங்களை வழிபட்டு வந்தபடியினால அதிலிருந்து வேறு பிரித்து எடுக்கப்பட்டதான இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களும் அதே மாதிரிக்க 10ஓடு 11ஆக தேவனை, அவர்களை இஸ்ரவேலின் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்த தேவனை 10ஓடு 11ஆ சேர்த்திடக்கூடாதுங்கிறதுக்காக தேவன் எவ்வளவு ஸ்பெசிபிக்கா சொல்றாரு பாருங்க. ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்தில் இருந்து
புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
புறப்பட பண்ணின உம்முடைய தேவனாகிய கர்த்தர் நானே, நானே அப்படின்னு சிங்குலர்ல சொல்றாரு. சரி, அப்புறம்
என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
இங்கதான் ப்ராப்ளம் பாருங்க. 10ஓட 11ஆ வச்சுக்கிறதுல இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. 100 தெய்வம் இருந்தாலும் 101ஆ ஒன்ன சேர்த்துக்கன்னா அது ஒண்ணும் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா தேவன் நீங்க என்ன சொல்றாருன்னா, you shall have no other gods before me. எனக்கு முன்பாக வேற தெய்வமே இருக்கக்கூடாது. உனக்கு வேற தெய்வமே இருக்கக்கூடாது. நானே தெய்வம், உனக்கு வேற தேவனே இருக்கக்கூடாது. அதுக்கடுத்த 4வது வசனம்,
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
உண்டாக்க வேண்டாம். 5வது வசனம்,
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
உருவங்களை சொல்லி இதற்கு ஒப்பான ஒரு தெய்வத்தை நீ உண்டாக்க கூடாது. ஏன்னா அவங்க அப்படி உண்டாக்கி வச்சிருந்தாங்க, ஒவ்வொன்றையும் ஒரு தெய்வமா வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல எல்லாம் வந்து பறவைகள், ஊர்வன, மிருகங்கள் இவெல்லாம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு உருவமா அவங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் அந்த ஜனங்களை வச்சிருந்தாங்க. அதனால தேவன் என்ன செஞ்சாருன்னா, மேல வானத்துல பாக்குற எந்த உருவத்தையோ, பூமியில பாக்குற எந்த உருவத்தையோ, பூமியின் கீழே இருக்கக்கூடியதான எந்த உருவத்தையோ உனக்கு நீ தெய்வம்னு உண்டாக்க கூடாது. என்னை தவிர உனக்கு வேற தெய்வமே இருக்கக்கூடாது. சரி, இதெல்லாம் நம்ம கேட்கும்போது இது எதுக்கு பிரதர் எங்களுக்கு சொல்றீங்க, நாங்க என்ன எந்த தெய்வத்தை கும்பிடுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க, 22வது எது முக்கியமான கற்பனைன்னு கேட்டவுடனே ஆண்டவர் சொன்னாரு, மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 28ல இருந்து 30 வரைக்கும் வாசிங்க.
வேத பாரகரில் ஒருவன் அவர்கள் தர்க்கம் பண்ணுகிறதை கேட்டு அவர்களுக்கு நன்றாய் உத்தரவு சொன்னார் என்று அறிந்து அவரிடத்தில் வந்து, கற்பனைகளெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்று கேட்டான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, கற்பனைகளில் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும்
உன் முழு இருதயத்தோடும் அப்படின்னா முக்கா இருதயத்தோட வரக்கூடாது, அரைகுறை இருதயத்தோட வரக்கூடாது, முழு இருதயத்தோடும்,
உன் முழு ஆத்துமாவோடும்,
உன் முழு ஆத்மாவோடும்,
உன் முழு மனதோடும்,
உன் முழு மனதோடும்,
உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை.
உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்றது. அன்பு கூர்றதுங்கிறதும் கனம் பண்றதுங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வார்த்தைகள் தான். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக அப்படின்னு என்ன அர்த்தம்? முக்கால் பலத்தோடவோ அரைகுறை இருதயத்தோடவோ அரைகுறை மனதோடவோ ஆண்டவரை தேடக்கூடாது. ஆண்டவரை கனம் பண்றதுன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா முழு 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 4 தடவை வருது. முழு இருதயம், முழு ஆத்மா, முழு மனது, முழு பலன். அருமையானவர்களே, இங்க கவனிக்க வேண்டிய என்னன்னா, என்னை தவிர வேறே தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம்னு சொன்ன ஆண்டவர் என்னை தவிர உனக்கு வேற உண்டாயிருக்க வேண்டாம்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, அந்த காலத்துல எத்தனையோ இதுல வச்சிருக்கிற 10ஓட 11 வச்சிருந்தாங்க அப்படின்னு நீ என்னை நினைக்க கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னார். இன்னும் அருமையானவர்களே, இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது, நாம இப்ப வந்து தேவனை எப்படி பார்க்கிறோம்? நான் என்னுடைய வேதாகமத்துல இருக்கக்கூடிய அந்த வேத வசனத்தினுடைய நோட்டை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதாவது யாத்திராகமத்துல 20வது அதிகாரத்துல 4ஆம் வசனத்திலிருந்து உள்ளதுக்கான ஒரு விளக்கத்தை நான் இங்க வாசிக்கிறேன். அதுல ஒரு சிறு பகுதி ஃபுல்லா இருக்கு, அதுல நான் வந்து வாசிக்கிறேன் பாருங்க. God made this his first commandment and emphasized it more than the others. இதை முதலாவது கட்டளையாக தேவன் கொடுத்து மற்ற எல்லாவற்றையும் விட இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்தார். Today we can allow many things to become gods to us. இன்னைக்கு நிறைய காரியங்கள் நமக்கு தெய்வமா வர்றதுக்கு நம்ம அனுமதிக்கலாம். ஒருவேளை நம்ம உருவத்தை உண்டாக்காம இருக்கலாம், ஆனா money, fame, work or pleasure can become gods. பாருங்க, இன்னைக்கு பணம், புகழ், வேலை அல்லது நமக்கு மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய எந்த ஒரு காரியமும் நமக்கு தெய்வமாக முடியும். தெய்வம்னா என்ன அப்படின்னா, நம்முடைய முழு இருதயத்தோடு கூட, அப்படின்னா பிரதானமான ஸ்தானத்துல நம்முடைய இருதயத்துல தேவனை தான் வைக்கணும். நம்முடைய இருதயத்துல பிரதானமான ஸ்தானத்துல தேவனை வைக்கிறதுக்கு பதிலா நாம வந்து அந்த ஸ்தானத்துல வேற நீங்க எதை வச்சாலும் சரி, தேவனுக்கு நீங்க முழு இருதயத்தை கொடுக்கலன்னு அர்த்தம். அதனாலதான் முழு இருதயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே பணத்தை வந்து முதலாவது ஸ்தானத்துல வச்சுட்டாலோ அல்லது புகழ அல்லது பேரை, அதாவது செல்ஃப், சுயம், எனக்கு பேர் உண்டாகணும், எனக்கு ஒரு மதிப்பு கௌரவம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எதை செஞ்சாலும், இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்கள் ஊழியம் செய்யும் பொழுது காட் பிளஸ் my name, தேவனுக்கும் மகிமை உண்டாகணும், எனக்கும் கொஞ்சம் மகிமை வரணும், இப்படிதான் நினைக்கிறாங்க. தேவனுக்கு ஊழியம் செய்யணும், கொஞ்சம் பணமும் வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? God plus something. ஆனா தேவன் என்ன சொல்றாரு? நோ, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக. There must be no gods before me. அப்படின்னா நான், ஐடல்ங்கிற முதல் எழுத்து ஐ, நான். இதை பாருங்க, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல கடைசி காலத்தில் உள்ள மனிதருடைய நிலைமையை குறித்து பவுல் நிருபம் எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல நான் இப்ப சொன்ன காரியங்கள் இங்க வர்றதை பாக்குறோம். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கடைசி கால மனிதர்கள் எப்படி இருப்பாங்களாம்னா அதன் பலனை மறுதலிக்கிறவர்களா இருப்பாங்கன்னு இருக்கு. அந்த லிஸ்ட்ல பாருங்க, நான் ஒரு சிலதை மட்டும் நான் உங்களுக்கு கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்துல, But realize this, that in the last days difficult times will come, for men will be lovers of self, lovers of money. அப்புறம் 4வது வசனத்துல lovers of pleasure rather than lovers of God. தேவனை நேசிக்கிறதுக்கு பதிலா சுயத்தை நேசிக்கிறவர்களாக, பணத்தை நேசிக்கிறவர்களாக, அல்லது உலக இன்பங்களை நேசிக்கிறவர்களாக இருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்கள் தேவ பக்தி உள்ளவர்கள் என்றுதான் தங்களை சொல்லிக் கொள்வார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளலாம், அல்லது இயேசுவினுடைய சீஷர்கள் என்று அழைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவருடைய இருதயத்துல பிரதானமான இடத்துல தேவன் மாத்திரம் இருக்கிறதுக்கு பதிலா தேவனோடு கூட பணம் அல்லது பதவி அல்லது அந்தஸ்து அல்லது இன்பம், உலக இன்பங்கள் எது இருந்தாலும் சரி, அல்லது பிரதானமான ஸ்தானத்துல தேவன் இருந்த பொழுது இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய சிந்தனையில அதிகமான நேரத்தை நம்முடைய வேலைக்கோ பணத்துக்கோ கொடுத்து அது ஒரு முக்கியமான காரியமாக தேவனை காட்டிலும் அது எனக்கு முக்கியத்துவம் பெறும் பொழுது இப்பொழுது அதுதான் எனக்கு ஒரு விக்கிரகம் ஆகிவிட்டது. I am making some other thing as God to me, as important to me, as very priority. அது எனக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு சபையை விட்டுட்டு கூட அந்த வேலையை செய்ய போயிடுவாங்க. ஆண்டவருக்கு பிரியமா ஒன்ன செய்யறதுக்கு பதிலா அவங்க வேற ஏதாவது ஒன்ன முக்கியப்படுத்திட்டாங்கன்னு சொன்னாலே அவங்க தேவனுடைய ஸ்தானத்துல அதை வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப நம்முடைய இருதயத்துல தேவன் பிரதானமான ஸ்தானத்துல இருக்க விரும்புகிறார். அதை விட்டுட்டு நம்ம எதை அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தாலும் நம்ம தேவனை கனவீனம் பண்ணுகிறோம்னு அர்த்தம்.
எனவே நான் இன்னும் சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதாவது இது உபாகமம் 5வது அதிகாரத்துல 16வது வசனத்துலயும் நான் எழுதியிருக்கு. தேவனை கனம் பண்ணக்கூடிய விதங்களை நான் சொல்றேன். தேவனை கனம் பண்றதுன்னா என்ன? கிவிங் ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட், அதுதான் reverence, distinction, importance, priority to God and his things and his commandments. யோவான் எழுதின சுவிசேஷத்துல 12வது அதிகாரம் 26ஆம் வசனத்துல ஆண்டவராய் இயேசு சொன்னார். யோவான் 12:26, ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறது அவரை கனம் பண்றதான். அப்படி செய்யும் பொழுது தேவன் அவர்களை கனம் பண்ணுவார் என்று அவர் சொல்றதை இங்க வாசிக்கிறோம். யோவான் 12:26 வாசிங்க
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
பாருங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், if he serves me, anyone serves me, the Father will honor him. இப்ப தேவனை கனம் பண்றதுக்குள்ள ரிவார்டு என்ன அப்படின்னா, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். பிற்பகுதியில் எழுதியிருக்கு. 1 சாமுவேல் 2:30 கடைசியில பின்பக்கத்துல, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். அப்ப God will honor those who honor him. அவரை யார் கனம் பண்றாங்களோ அவங்கள தேவன் கனம் பண்ணுவார். வெளிப்படையா இதை நம்ம பார்க்க முடியும். அவருடைய வார்த்தைகளை கனம் பண்றவங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடு. தேவன் பாருங்க எப்படிலாம் வார்த்தைகளை தர்றாரு. முழு முழு முழுன்னு சொல்றவர் இங்க முதலாவது முதலாவது முதலாவது. அந்த 10 கட்டளையிலேயே முதலாவது நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேவன் தன்னை குறித்தும் அவருடைய ஓய்வு நாளை குறித்தும் அதை குறித்து தான் அங்க எழுதுறார். அதுக்கு அடுத்துதான் முதலாவது வாக்குத்தத்தம் உள்ள கற்பனையா உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயின்னு சொல்றார். அருமையானவர்களே, இப்பொழுது நான் வாசிச்ச வேத பகுதிக்கு தொடர்ச்சியாக அவரை எப்படியெல்லாம் கனம் பண்ண வேண்டும், அப்படி செய்யலைன்னா அது கனவீனம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் உதாரணத்தோடு சொல்ல விடுமுறை. இப்ப நான் மார்க் எழுதின சுவிசேஷம் 12:28-30 நான் சொன்னேன். முழு இருதயத்தோடு கனம் பண்ணணும், முழு ஆத்மாவோடு, அதெல்லாம் சொன்னேன். அப்புறம் நம்முடைய சரீரத்தினால தேவனை கனம் பண்ணணும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 20ஆம் வசனத்துல அப்படி வாசிக்கிறோம். 19ல இருந்தே வாசிப்போம். 1 கொரிந்தியர் 6:19-20 வாசிங்க
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
பாருங்க. For you have been bought with a price, therefore glorify God in your body. உங்களுடைய சரீரத்துல தேவனை கனம் பண்ணுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? வேசித்தனம், அதே இதை வந்து அடுத்து பாத்தீங்கன்னா 1 தெசலோனிக்கேயர் 4:4 நம்ம வாசிக்கிறோம். உங்களுடைய சரீரத்தை கனமான பாத்திரமாக ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்ட்டு, உங்கள் அவயவங்களை. அருமையானவர்களே, நான் கவனிக்க வேண்டிய என்னன்னா, இதுல நாம் வந்து நம்முடைய சரீரத்தை வேசித்தனத்துக்கு விற்று போடும் பொழுது அல்லது மதுபானத்திற்கு அடிமைப்படுத்தும் பொழுது நாம் வந்து நம்முடைய கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை போல தேவனுடைய ஆலயமாக நம்ம சரீரம் இருக்குன்னு நம்ம வாசிக்கிறோம். நீங்களே தேவனுடைய ஆலயம். நம்முடைய தேவன் தங்கக்கூடிய ஆலயமாகிய நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சரீரத்தையும் நாம் வந்து நம்முடைய இஷ்டத்துக்கு ஆண்டு கொள்ளும் பொழுது, மதுபானத்திற்கோ போதைக்கோ அல்லது வேசித்தனத்துக்கோ விற்று போடும் பொழுது சரீரத்தினால தேவனை கனவீனம் பண்ணுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு மனிதன் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில அங்கமா இருக்கும் பொழுது அவன் அந்த சரீரத்தையே அவன் பாழாக்கிறவனா இருக்கிறான். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில ஒரு வேசித்தனம் பண்ணுகிறவன், ஒரு மதுபானம் பண்ணுகிறவன், அப்படி தேவனுடைய கற்பனை மீறி நடக்கிறவன் வந்து அப்பம் பிட்குதலையும் கலந்து கொண்டு அவன் வந்து அங்கேயும் வேசித்தனத்துக்கும் தன் சரீரத்தை கொடுக்கும் பொழுது நம்ம அதை குறித்து 1 கொரிந்தியர் 10 நம்ம வாசிக்கிறோம். சோ அப்படி செய்வது சரீரத்தை கனவீனம் பண்ணுகிறதுன்னு நம்ம வாசிக்கிறோம். சரி, சரீரத்தினால நாம தேவனை கனம் பண்ணணும் அப்படின்னு வாசிச்சோம். 1 கொரிந்தியர் 10:31 வாசிப்போம். 1 கொரிந்தியர் 10:31. அதாவது வார்த்தைகள்னால மாத்திரம் தேவனை கனம் பண்றது அல்ல, நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளினாலும் தேவனை நாம் கனம் பண்ணணும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமோ என்னை விட்டு தூரமா இருக்கிறது, அவருடைய நடவடிக்கைகள் என்னை விட்டு தூரமா இருக்கிறது. 1 கொரிந்தியர் 10:31 வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படுமா? நான் சொன்னேன் முதல்ல, தேவனை கனம் பண்ணும் பொழுது holding his name in high respect and reverence சொன்னேன். It also includes a fear of displeasing God. நான் ஏதாவது ஒண்ணு செய்யறதுனால தேவனுடைய நாமத்துக்கு மகிமை குறைச்சல் வந்துருமோ, தேவனுடைய மனதை துக்கப்படுத்திடுவனோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு பாருங்க. அந்த ஆரோக்கியமான பயம் கூட தேவனை கனம் பண்ணக்கூடிய காரியம்தான். யோபு அப்படி பயந்தார். தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் விருந்து உண்ட சமயத்துல கூட அவர்களுக்காக அவர் வந்து ஒருவேளை அவர்கள் தங்களுடைய இருதயத்துல தேவனை கனவீனம் பண்ணியிருப்பாங்களோ என்று சொல்லி அவர்களுக்காக அவர் வந்து பலி செலுத்தினார் என்றெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். எனவே நான் ஒருவேளை நான் செஞ்ச காரியத்தினால தேவனுக்கு ஒரு துக்கத்தை கொண்டு வந்திருப்பனோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு பாருங்க, அது கூட தேவனை கனம் பண்ணக்கூடிய ஒரு காரியம்தான்.
A fear of displeasing God. I should not displease God. சரி, அப்புறம் நாம வந்து இப்ப ஜாக் சொல்வாரு, நாம வந்து ஜெபம் பண்ணும்போது நாமளே பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், அதுல ஒரு மனுஷன் பெரிய மனுஷன் இருக்கிறாரு, ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபர் இருக்கிறாருன்னா அவரை பேச சொல்லி நம்ம கேட்கறதுக்கு பதிலா நாமளே பேசிக்கிட்டே இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அவரை கனவீனம் பண்றோம்னு அர்த்தம். We are not respecting him. நம்ம விட வயசுல மூத்தவங்க அல்லது ஞானவான்கள் அல்லது பெரியவங்க, அவங்களோட நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம்னா அவங்கள பேச சொல்லி அதிக நேரம் கொடுத்துட்டு நாம வந்து கவனிக்கணும். அதே மாதிரிதான் தேவன் பேச சொல்லி நம்ம வந்து ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க ஆண்டவரே நான் கேட்கிறேன் அப்படின்றதுக்கு பதிலா நம்மளே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது தேவனை கனவீனம் பண்றதான்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் அருமையானவர்களே, நாம வந்து நாம தேவனோடு கூட பேசுறதுக்காக ஜெபம் பண்றதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டு நம்முடைய சிந்தனை எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கு, அல்லது திடீர்னு எந்திரிச்சு போன் கால் அட்டன் பண்ண போறோம், அல்லது வேற என்னத்தையாவது பாக்குறோம் அப்படின்னா அது தேவனை கனவீனம் பண்றதானே. இது மாதிரி நம்ம யோசிச்சிருக்கோமா? ஒரு உலக மனிதன் பாடின ஒரு பாடல், அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படின்னா ஆலயத்துல போய் வழிபட போயிட்டு நீ அங்கேயும் இங்கேயும் உன் கண்ணு போச்சுன்னா நீ வந்து அது ஆலய வழிபாடு இல்லைன்னு சொல்லி உலக மனுஷன் சொல்றாரு. ஆனா நாம வந்து ஜெபம் பண்ணும் பொழுது பாருங்க, ஒரு தேவ மனுஷனை குறித்து கேள்விப்பட்டேன். எவ்வளவு பெரிய ஆள் வந்து அவர் ஜெபம் பண்ண போகும்போது வந்தாலும் கூட அந்த நேரத்துல அவர் வந்து கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவார். நான் தேவனோடு பேசிட்டு இருக்கேன், very important person to me, எனக்கு ஒரு முக்கியமான ஆள். பாருங்க, நம்ம வீட்டுல உள்ளவங்களே கூட நம்ம ஏதாவது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம், அல்லது தேவனோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்போம். யாராவது வந்தாங்கன்னா வாங்க வாங்க ஓடியாங்க ஓடியாங்கன்றாங்க. அல்லது ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா நம்மளே கூட வேகமா ஓடி போய் அதை எடுக்க போவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம மெய்யாகவே தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிறோம், தேவனோடு கூட பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் நம்மோடு கூட பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சோம்னா எப்படி நாம வந்து அவரை நீங்க இருங்க கொஞ்ச நேரம் இந்த வர்றேன், நான் கொஞ்சம் முக்கியமான நபர் வந்திருக்காருன்னா who is honourable there? இன்னொரு மனிதனா அல்லது தேவனா? நம்ம அப்படிலாம் யோசிச்சதே கிடையாது. ஆனா அப்படி கனம் பண்றோம், தேவனை வந்து அது கனவீனம் பண்றங்கிறத நம்ம அறிஞ்சுக்கணும். God is more important to me, God's word is more important to me. ஆண்டவர் சொன்னார், என்னை காட்டிலும் உன்னுடைய மனைவியையோ அல்லது புருஷனையோ அல்லது பிள்ளைகளையோ கூட என்னை காட்டிலும் நீ அதிகமா நேசிச்சா நீ எனக்கு பாத்திரன் இல்லைன்னு சொன்னார். ஏன்னா தேவன் வந்து முதலாவது நம்முடைய வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் எல்லா காரியத்திலையும் நம்முடைய இருதயத்திலையும் முதலாவதா வைக்கணும்னு விரும்புறார். அவர் சுயநலமா அப்படி செய்யறாரோ? இல்ல, அதுல நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்கு, முழு பாதுகாப்பு நமக்கு அதுலதான் இருக்கு.
தேவனை கனம் பண்றவங்கள தேவன் கனம் பண்ணுவார். I will honour those who honour me. நம்ம வந்து யாத்திராகமத்திலே கூட 20ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு பின்னாடி. அதுல என்ன எழுதியிருக்குன்னாக்கும், யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துல 24வது வசனத்தினுடைய பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். In every place where I cause my name to be remembered, I will come to you and bless you. அதை தமிழ்ல வாசிங்க. 24வது வசனத்தினுடைய பின்பகுதி. In every place where I cause, யாத்திராகமம் 20:20.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
என்ன அர்த்தம்? என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்துல வந்து அப்படின்னா, என்னை கனம் பண்ணுகிறவர்களை, என்னை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களை நான் வந்து ஆசீர்வதிப்பேன்கிறார். இன்னைக்கு பாக்குற நம்ம அவிசுவாசிகளிடத்துல கூட தெய்வ பயம் உள்ளவங்க தேவனை கனம் பண்றவங்களை தேவன் கனம் பண்ணதான் செய்யறார். சரி, இப்ப நான் வந்து இப்படி தேவனை கனம் பண்றதுல இன்னொரு காரியம், அதாவது நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க. நீதிமொழிகள் 3:9. நீதிமொழிகள் 3:9.
உன் பொருளாலும்
உன் பொருளாலும்
உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும்
உன் எல்லா விளைவின் முதல் பலன்களாலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனுக்கு கொடுக்கிறதுங்கிறது அல்ல. காயின் வந்து அவர் செய்த காரியம் என்னன்னா, ஆபேல் வந்து முதல் தரமானதை கொண்டு வந்தார்னு வாசிக்கிறோம். காயின் வந்து காணிக்கை கொண்டு வந்தார். ரெண்டு பேருமே ஆலயத்துக்கு தான் போனாங்க, ரெண்டு பேரும் தேவனை வழிபடத்தான் போனாங்க, அதுல எல்லாம் சந்தேகம் கிடையாது. ஆனா காயின் வந்து ஏதோ கொண்டு வந்தார். ஆனா அவருடைய இருதயத்தினுடைய காரியம் எப்படி வெளிப்படுதுன்னா, அந்த ஒரே ஒரு வார்த்தையில ஆபேல் முதல் தரமானதை கொண்டு வந்தார். அவர் வந்து நிலத்துல விளைஞ்சதை கொண்டு வந்தாரா அல்லது ஆட்டை கொண்டு வந்தாரா அது முக்கியம் இல்ல. அவர் ஆடு மேய்க்கிறவர் ஆட்டை கொண்டு வந்தார், அவர் பயிரிடுகிறவர் காய்கறிகளையோ அல்லது பழங்களையோ அல்லது தானியத்தையோ கொண்டு வந்திருக்கலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா அவர் கடவுளுக்கு கொடுக்கும்போது, தேவனுக்கு கொடுக்கும்போது முதல் தரமானதை கொடுக்க வேண்டும் என்பதில் அவர் ஒரு கவனம் செலுத்தும் பொழுது அது எதை காட்டுகிறது? அவருடைய இருதயத்துல தேவனை அவர் கனம் பண்ணுகிறார். ஆனா காயினோ ஏதோ ஒண்ணு கொண்டு வந்தார், விளைந்ததுல கொண்டு சிலவற்றை கொண்டு வந்தார் அப்படின்னு எழுதியிருக்கு. Is not giving importance to honour God. அப்ப தேவனை கனம் பண்றோம்னா முக்கியமானது கொடுக்கணும், முதல் தரமானது கொடுக்கணும். சாக் சொல்லுவார், give the best, best of time, best of everything. அது மட்டும் இல்ல, முதல்ல கொடுக்கறது. நம்ம சம்பளம் வாங்கணும்னா அதுல முதல்ல கொண்டு, அதைத்தான் இங்க மாதிரி நிலத்தினுடைய விளைபொருள்கள்ல முதல் தரமானது கொண்டு வருது. First fruits, first fruits, first produce.
உன்னுடைய ஆஸ்தினால தேவனை கனம் பண்ணு, இப்படிலாம் நம்ம வாசிக்கிறோம். ஓகே, இப்படி கனம் பண்றதுனுள்ள ஆசீர்வாதத்துக்கு தேவன் என்ன செய்யறாருன்னா, நான் கனம் பண்ணுகிற, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் தேவன் சொல்றதை பார்க்கிறோம். தேவனை கனவீனம் பண்ணுகிறவர்களுக்கு வரக்கூடிய சாபத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். உபாகமத்தில் 28ஆம் அதிகாரம் 2ல இருந்து 14 வரைக்கும் ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. 15ல இருந்து 68 வரைக்கும் தேவனை கனவீனம் பண்றவங்க அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்களுக்குள்ள சாபம் சொல்லப்பட்டிருக்கு. 2ல இருந்து 14ங்கிறது 13 வசனம் தான். 15ல இருந்து 68ங்கிறது எத்தனை வசனம்? 54 வசனம். பாருங்க, அவ்வளவு தூரம் சாபங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவன் தன்னுடைய நாமத்தை குறித்ததான அந்த கணத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார். என் மகிமையை நான் ஒருவனுக்கும் தரேன்னு சொல்றார். சரி அருமையானவர்களே, இப்பொழுது நான் இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் தேவனுடைய நாமத்தை கனம் பண்றதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம அறிந்தோ அறியாமலோ அநேக நேரங்கள்ல கனவீனம் பண்ணிடுறோம். தேவனை காட்டிலும் மனிதர்களையோ அல்லது நம்முடைய வேலைகளையோ அல்லது தனக்கானதையோ முதன்மையான ஸ்தானத்துக்கு கொண்டு வந்துடுறோம். அல்லது God plus God's glory plus my glory, God's name plus my name. ஆண்டவர் ஜெபம் பண்ண சொல்லும்போது சொன்னாரு, பரலோகத்திற்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதான். உங்கள் நாம மகிமைப்படட்டும், அதோடு கூட என் பேரும் கொஞ்சம் மகிமைப்படட்டும், என்னுடைய சர்ச்சு பேரும் கொஞ்சம் மகிமைப்படட்டும், என்னுடைய ஸ்தாபனத்தின் பேரும் கொஞ்சம் மகிமைப்படட்டும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நோ, உம்முடைய நாம மகிமைப்படட்டும், அவ்வளவுதான். உம்முடைய அரசு விரிவாக வேண்டும், என்னுடைய ராஜாங்கம் அல்ல. உங்க சாம்ராஜ்யமும் வளரட்டும், கொஞ்சம் என் சாம்ராஜ்யமும் வளரட்டும், நான் கட்டி எழுப்புற சாம்ராஜ்யம். அது சர்ச்சு பேராலேயோ அல்லது ஸ்தாபனத்தின் பேராலேயோ அல்லது வேற ஏதோ ஒரு பேரால வந்து மறைமுகமாக எனக்கு ஒரு மகிமையை தேடுகிறோம் என்று சொன்னால் அது அல்ல. உம்முடைய ராஜ்யம் வரணும், அவ்வளவுதான். உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படணும்னு சொல்ல சொன்னார் ஆண்டவர். உம்முடைய சித்தம் கொஞ்சம் செய்யப்படணும், அதோடு கூட என் சித்தத்தையும் கொஞ்சம் செய்யணும், அப்படி அல்ல. ஸோ இதெல்லாம் நாம வந்து ஒரு கேர்லெஸ்ஸா வாசிச்சு கடந்து போகக்கூடிய ஒரு பகுதியை தான் நாம் அக்கறையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இன்றைக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். தேவனை கனம் பண்ணோம்னா அதுக்குள்ள ஆசீர்வாதம் தேவன் தருவார், அவரால் வரும்.